பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்மளோட பாகிஸ்தானிய நண்பர்கள் இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டாங்க. இந்தியாவோட போர் விமானங்களை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் ஆ ஊன்னு சொல்லி பில்டப் கொடுத்துட்டு இருந்த இந்த நபர்களோட விமானப்படைக்கு சொந்தமான பத்துக்கும் மேற்பட்ட F sixteen போர் விமானங்களை இந்திய விமானப்படை சுட்டு தள்ளுச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம ஒரு ரிப்போர்ட் படிச்சிருப்போம். அந்த ரிப்போர்ட்டை உண்மையாக்குற விதமாக இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப் ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்றது தான் இன்னைக்கான காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam T P Defence. காங்கிரஸில் ஒரு பில்லு ஒன்றை கொண்டு போகிறாங்க. பாகிஸ்தானுக்கு சுமாராக அறுநூத்தி எண்பத்தாறு மில்லியன் டாலருக்கு இராணுவ உதவி அப்படின்றத பண்ண போகிறோன்னு சொல்கிறாங்க. இப்போது இது எதற்காண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் கவுண்டர் டெரரிசம் ஆப்ரேஷனில் அமெரிக்காவோட அலைண்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டின்னு சொல்லி அமெரிக்கர்கள் சொல்கிறாங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை இருக்குன்ற சூழ்நிலையில் பாகிஸ்தானுக்கு ஆயுதங்கள் வழங்கினா அது இந்தியாவை நேரடியாக பகைக்கிறதுக்கு சமம் அப்படின்ற சூழ்நிலை இருக்கிற காரணத்தினால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அடிஷ்னலாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணுறாரு. அதில் இந்த பேக்கேஜில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே F sixteen போர் விமானங்களை இரண்டாயிரத்தி நாற்பதாவது வருஷம் வரைக்கும் ஆப்ரேஷனலாக வச்சுக்கிறதுக்காண்டி மட்டும்தான். அதாவது இந்த போர் விமானங்கள் பல வருடங்களுக்கு முன்னாடி உருவான காரணத்தினால் இதில் இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் மற்றும் இதில் இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் பல மடங்கு தேய்மானம் அடைஞ்சிருக்கும். சில சேஃப்டி ரீசன்ஸை கருதி, அதாவது இந்த தேய்மானம் அடைந்த உதிரிபாகங்களை கொண்ட போர் விமானம் பறந்துச்சு அப்படின்னா அதிக விபத்துக்குள்ளாகுன்ற காரணத்தினால் அந்த ஸ்பேர் பார்ட்ஸை நாங்கள் வழங்குகிறோம். ப்ளஸ் அடிஷ்னலாக லிங்க் சிக்ஸ்டீன் மற்றும் electronic warfare counter measures and jamming proof communication, அதற்கப்புறம் கடைசியாக ஃப்ரெண்ட் ஆர்ஃபோ ஐடென்டிஃபிகேஷன் டிவைஸ், இந்த எல்லா சிஸ்டம்ஸையும் சேர்த்து தான் நாங்கள் எட்நூற்றி எண்பத்தாறு மில்லியன் டாலர்ஸுக்கு வந்து கொடுக்க போகிறோம். இதில் இந்த லிங்க் சிக்ஸ்டீன் மற்றும் jamming proof communication devices, friend or foe identification, இதெல்லாமே சுமாராக ஒரு முப்பத்தி நாலு மில்லியன் வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முப்பத்தி நாலு மில்லியனை தவிர்த்து மிச்சம் இருக்கக்கூடிய தொகை எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த எஃப் சிக்ஸ்டீன்ஸ்க்கான ஸ்பேர் பார்ட்ஸை தான் குறிக்குது. ஸ்பேர் பார்ட்ஸ் அப்படின்றப்ப என்ஜின் உபகரணங்களாக இருக்கலாம், விங்ஸாக இருக்கலாம், ஏவியானிக்ஸாக இருக்கலாம், இப்படி ஏகப்பட்டதை நம்ம சொல்லிட்டு போகலாம். நட்டு போல்ட்டில் ஆரம்பித்து விமானத்தோட ஃபியூஸ்லேஜ் வரைக்கும் எல்லாமே ஸ்பேர் பார்ட்ஸ் தான். ஸோ இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் தான் கொஞ்சம் மர்மமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ காங்கிரஸின் கூற்றுப்படி, அதாவது காங்கிரஸுக்கு வழங்கி இருக்கிற அந்த கூற்றின்படி உலகத்துக்கு அமெரிக்கா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள பிரச்சனையை நாங்கள் வந்து பெருசுப்படுத்தாமல் மற்றும் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய ஃபைட்டிங் எட்ஜை அந்த இடத்துல நாங்கள் கொடுக்காம ஆல்ரெடி அவங்கக்கிட்ட இருக்கிற போர் விமானங்களை ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு மற்றும் கூடுதலாக கவுண்டர் டெரரிசம் ஆப்ரேஷனில் அமெரிக்காவோட இணைந்து அவங்க வேலை செய்யணும் அப்படின்னா இந்த லிங்க் சிக்ஸ்டீன், அப்புறம் ஃப்ரெண்ட் ஆஃப் ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டம், அப்புறம் ஒரு செக்யூரான கம்யூனிகேஷன், இதெல்லாமே தேவை. ஸோ அதனால தான் நாங்கள் இந்த பேக்கேஜை கொடுக்குறோம் அப்படின்னு அமெரிக்கர்கள் சொல்கிறாங்க. பட் இதற்கு பின்னாடி இருக்கிற இன்னொரு முக்கியமான ஃபேக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஸ்பேர் பார்ட்ஸில் மட்டுமே பத்து ஏர் ஃப்ரேம் போக போகுது. அதுதான் இதற்கு பின்னாடி உள்ள முக்கியமான விஷயம். இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிள். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்க போர் தளவாடங்கள் உலகத்தில் ரொம்ப இன்ஃபீரியராக இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா அமெரிக்கன்ஸை நம்பி தான் நேட்டோ இருக்குது. அமெரிக்கன் எக்யூப்மெண்ட்ஸை பயன்படுத்தி தான் ரஷ்யன்ஸையும் சைனீஸையும் பயமுறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ அந்த எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ஃபெயில் ஆகுது அப்படின்ற சூழ்நிலை நிலவுச்சு அப்படின்னா அது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய தலைவலி. அதனால தான் இந்தியா இதற்கு முன்னாடி மிக் டுவெண்ட்டி ஒன் பைசனை வச்சு ஒரு எஃப் சிக்ஸ்டீனை சுட்டு வீழ்த்தினாலும் அதை அமெரிக்கர்கள் ஒட்டு ஒத்துக்கலை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் பென்டகன் கிட்ட நேரடியாகவே பாகிஸ்தான் எத்தனை போர் விமானங்களை வந்து இழந்திருக்கு அப்படின்ற கேள்விக்கும் அவங்க தெளிவான பதிலை கொடுக்கல. நடுநிலையாக வந்து ரெண்டு சைடு வந்து இத்தனை போர் விமானம் இறங்கிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் எந்த சைடு எத்தனை போர் விமானம் அப்படின்றத பற்றி அவங்க பேசவே இல்லை. காரணம், அவங்க சைடு இருக்கிற இழப்புகளை அவங்க மறைக்கணுன்ற முயற்சியில் தீவிரமாக இறங்கியிருக்காங்க அப்படின்றது தான். அதுபடி தான் அந்த எஃப் சிக்ஸ்டீன் இழப்பையும் இன்ன வரைக்கும் மூடி மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மூடி மறைச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஸ்பேர் பார்ட்ஸுன்ற கேட்டகரியில் ஃபுல்லி அசம்பிள்டு எஃப் சிக்ஸ்டீன்ஸை பாகிஸ்தானுக்குள்ளே கொண்டு போயிடுவாங்க. ஏற்கனவே நம்மள நிறைய பேருக்கு தெரியும், வானத்தில் சுமார் மூன்றுலேருந்து நான்கு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களும், தரையில் ஹேங்கரில் சுமாராக ஒரு ஆறு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் அப்படின்னு சொல்லி சுமாராக ஒரு எட்டுலேருந்து பத்து எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை இந்த கான்ஃப்ளிக்டில் பாகிஸ்தான் இழந்துருச்சு. தரையில் இழந்தது தான் மிகவும் பெரிய அளவு, வானத்தில் மூணுலேருந்து நாலு போர் விமானம். இப்போது இதை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காண்டி தான் அவங்க அறுநூற்றி எண்பத்தாறு மில்லியனில் மிச்சம் இருக்கிற எல்லாத்துலையும் ஸ்பேர் பார்ட்ஸாக இறக்குறாங்க. முழுசாக எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை அமெரிக்காவில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொண்டு போனால் தான் அவங்க எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை சப்ளை பண்ணால் தான் கணக்கு காட்ட முடியும். பட் ஏற்கனவே பாகிஸ்தானில் இருக்கிற போர் விமானங்களுக்கு உதிரி பாகங்களை நாங்கள் சப்ளை பண்ணுறோன்ற பேரில் ஏற்கனவே அவங்க பாலைவனத்தில் ஏகப்பட்ட போர் விமானங்களை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கோல்டு வார் டைமில் உருவாக்கப்பட்ட military jets, transport aircraft, fuel tankers இது மாதிரி ஏகப்பட்டது சர்ப்ளஸாக இருக்குது அப்படின்னா அவங்க கொண்டு போய் ஒரு பாலைவனம் இருக்கும், அந்த பாலைவனத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க. அங்கேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா தேவைப்பட்டால் அதை மறுபடியும் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணியோ இல்லை ரிப்பேர் பண்ணியோ மிலிட்ரி சர்வீஸ்குள்ளே கொண்டு போவாங்க. அல்லது சில விமானங்களுக்கு தேவையான உதிரி பாகங்கள் வேணுன்ற பட்சத்தில் நேரடியாக மேனுஃபேக்சரை கான்டாக்ட் பண்ணாமல் அவங்கக்கிட்ட இருக்கிற இன்னொரு விமானம், அதே மாடல் ஒன்று அவங்க பாலைவனத்தில் வச்சுருக்காங்க இல்லையா, அதுலேருந்து சோர்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான விமானங்கள், ஆயிரக்கணக்கில் fighter jets, transport aircraft, bombers இப்படி ஏகப்பட்டது அமெரிக்காவில் கிடக்கு. ஸோ அங்கேருந்து இவங்க ஒரு எட்டுலேருந்து ஒம்பது எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை பாகிஸ்தானுக்கு பார்ட் பார்ட்டாக கொண்டு போக போகிறாங்க. அதுதான் இந்த அறுநூற்றி எண்பத்தாறு மில்லியன் டாலர்ஸ். அண்டு பாகிஸ்தானில் வச்சு ஆல்ரெடி அங்கே இருக்கக்கூடிய லாக்ஹீட் மார்ட்டின் அஃபீஷியல்ஸ் மற்றும் நார்த்ராப் கிரம்மன் இன்ஜினியர்ஸின் மூலமாக அதை அசம்பிள் பண்ணி பாகிஸ்தானி விமானப்படைக்கிட்ட சத்தமே இல்லாமல் ஒப்படைப்பாங்க. ஸோ இந்த எட்நூற்றி எண்பத்தாறு மில்லியனில் முப்பத்தி நாலு மில்லியனை கழிச்சிட்டு மிச்சம் உள்ளதை நம்ம கணக்கு போட்டு பார்த்தோம்னா சுமாராக எட்டுலேருந்து ஒம்பது எஃப் சிக்ஸ்டீன் ஏர் ஃப்ரேமுக்கு தேவையான தொகை அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இது கிளியராக நமக்கு என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தானுக்கு ஹெவியான ஏர் லாசஸ் அப்படின்றது நடந்திருக்கு. அண்ட் முழு பூசணிக்காவை எப்படி சோத்துக்குள்ளே நம்மளால் மறைக்க முடியாதோ அதே மாதிரி தான் இந்த லாசஸை கடைசி வரைக்கும் மறைக்க முடியாது. என்றைக்கா இருந்தாலும் அது வெளியே வரும். இன்றைக்கி அது வெளியே வந்துருச்சு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள T P Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.